அன்பு கண்மணியே, உன் தேடல் நேரம் முடிந்தது. இனி புதிய வாய்ப்புகள் தேடி வரும். எல்லாம் நன்மையாகவே கைகூடும். நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் வளர்ச்சியை அதிகப்படுத்துவேன். நீ மென்மேலும் சிறந்து விளங்கிட நிச்சயமாக வழி வகுப்பேன். உன்னை பன்மடங்கு பெருக பண்ணுவேன். உன்னை சூழ்ச்சியால் வீழ்த்தியவர்கள், துரோகம் செய்தவர்கள் முன் அவர்களே உன் வளர்ச்சியைக் கண்டு அதிசயக்கும் வகையில் மேன்மைப்படுத்துவேன். அதற்கான தீவிர முயற்சியில் முழுவேகத்தோடும் ஈடுபாடோடும் உன்னை நீ தயார்படுத்திக்கொள். வெற்றி நிச்சயம். உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்ய போகிறாய். உன்னை கண்கலங்க விடமாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு மாற்றுவேன். நீ கண்கலங்கினால் என் மனம் வலிக்கிறது. உன் அம்மாவாக அப்பாவாக நான் இருப்பேன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள் இதில் இருந்து மீண்டு வந்திருக்கிறாய். உன்னை கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு, ஜெயிக்கப் போகிறாய். நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம். கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. போதும் இந்த வாழ்க்கை என்ற சொல் தோன்றிவிட்டது. உன் உடைந்த மனதை நிச்சயம் நான் சரி செய்வேன். அதற்கு எனக்கு சிறிது நேரம் கொடு. நிச்சயம் உன்னையும் உன் பெற்றோரையும் நன்றாக பாதுகாத்து வாழ வைப்பேன். இது என் சத்தியம். உனக்காக அப்பா பழனியில் காத்து கொண்டு இருக்கிறேன். உனது வரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். விரைந்து வா. யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தும் நானே தருகிறேன். அடுத்தவரின் வார்த்தைக்கு நொந்து போகாதே. கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல. உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதை புரிந்து கொள். உன்னை கஷ்டப்படுத்தியவர்களை நினைத்து தினந்தோறும் கண்ணீர் வடிக்காதே. நீ தைரியமாக இரு. உன்னை எவர் கஷ்டப்படுத்தினாலும் உன் கண்முன்னே அவர்களுக்கு தக்க தண்டனை அளித்தே தீருவேன். உனக்கான விஷயங்கள் நிச்சயம் உன்னை வந்து அடையும். அவசரப்படாதே. நமக்கு இது கிடைக்குமோ நடக்குமோ என்று எண்ணாதே. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும்.